Hello friends, welcome to the Kanyakumari vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான மேங்கோ ஐஸ்கிரீம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இப்போ பால் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ நான் ஒரு மாம்பழத்தை அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதை காய்ச்சின பால் ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுக்க கஸ்டர்ட் மாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கெட்டியான பிறகு நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாம். இது இப்போ கெட்டியான பதம் வந்துடுச்சு. இதை நம்ம இப்போ ஆற வைக்கலாம். நே நேற்றுக்கு நம்ம ஊற்றி வச்ச ஐஸ்கிரீம் நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஐஸ்கிரீமை வந்து மிக்சர் ஜாரில் மாற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த பதத்துக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி திருப்பியும் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம்.
இப்போ இது ஒரு கால் மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேங்கோ ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப க்ரீமியாக வந்திருக்கு ஐஸ்கிரீம். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.